அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி காலத்தில் துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான காலம். ஏன்னா ராசி லக்னம் எது எடுத்துக்கிட்டாலுமே குரு பகவான் மறையிறது சிறப்பு இந்த ராசிக்கு லக்னத்துக்கும். அந்த வழியில் 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது ரொம்ப சிறப்பு. மறைந்து பல நற்பலன்களை கொடுக்க போகிறார். அதாவது வெளிநாடு வேலைவாய்ப்புக்காக முயற்சி பிறகு வெளிநாடு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளாக இருந்தால் அது நீங்கக்கூடிய காலம். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். தனவரவில் முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வெளியில் கொடுத்த பணம் இருந்ததுன்னா அது திரும்பி கிடைக்கக்கூடிய காலம் இது. 12ஆம் இடத்துல கேது இருந்து பல மருத்துவ செலவுகள், நிம்மதியற்ற தூக்கம், குழப்பங்கள் இருக்கும். இப்போ குரு பகவானோட பார்வையால் அது எல்லாம் நீங்கி நிம்மதியான தூக்கம் இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். 2ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால தனவரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் சுப விரயங்களாக உங்களுக்கு அதிகரிக்கும். அதே வருமானமும் இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். அதுக்குண்டான முயற்சிகளை தாராளமாக எடுக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருமணம் நடைபெறும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு புது வரவு கண்டிப்பாக இருக்கும். அதுமாதிரி குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்களோட ராசிநாதன் காலபுருஷத்துப்படி முதல் ராசியில் இருக்கார். அப்போ அதுவும் சிறப்பு. ராசியை பார்வையிடுவார் சுக்கிர பகவான். மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்கு இந்த gurupeyarchi ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் வியாழக்கிழமையில் மாலை வேளையில் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வதும் அதை கேட்பதும் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலனை. அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.